ஹாய் மக்களே, குட் மார்னிங். ஹாய் மக்களே. யுவன்யா ஹாய். நம்ம டேம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல வெயில். நம்ம கடை அங்கே இருக்கா? எனக்கு வந்து குளிர், அங்கே வெயில் இல்லைங்க, அதனால இங்கே வெயிலுக்கு வந்துட்டேன். கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது போட்டிங். போட்டு பாருங்க. மூணார் தான், பட் மேரி டு தேனி. சூப்பர்மா. மிதுன் ஹலோ. வெயில் பார்த்தீங்களா? இப்போ மூணாரை விசிட் பண்ண வரலாமான்னா வரலாங்க. மழை இல்லை, நல்லாவே விசிட் பண்ணலாம். கடையில் குளிர் அடிக்குன்னு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். பயங்கர குளிருங்க. நான் கருமலகிரி ஸ்கூலில் தான் படித்தேன்க்கா டென்த் வரைக்கும். சூப்பர்மா. Mithun hi. Hi dear, how are you? எல்லாருமே வீட்டில் நல்லா இருக்காங்க. ராஜலக்ஷ்மி நிர்மல் ஹாய் அம்மா. ஹாய்மா. ஒரு வண்டி போகுது. அங்கே வந்தால் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ண கண்டிப்பாக வாங்க. நிறைய கமெண்ட் வருது. ஒரு நிமிஷம். Good morning sister, have a nice day. Anitha Kumar hi. Sabeena Dindigul hi. Kiruba hi. Sabeena Durga Jai. Bangles இதோ இன்னைக்கு இதுதான் போட்டிருக்கேன். ஹாய் அம்மா. பவிக்குட்டி ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். பூங்கனி மூணார் ரூம்ஸ் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா டூரிஸ்ட்டுக்கு? ஆ கண்டிப்பாக பண்ணி தருவோம். வெயிட்ங்க, கடைக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க. ஸ்டோரி எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். நீங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்க்யூங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.